எந்த ஒரு பொய்யை சொல்லி தங்கமயில மறுபடியும் சரண் கூட சேர்த்து வச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா நினைச்சிட்டு இருந்தாங்களோ, கடைசியில இப்ப அவங்க சொன்ன பொய்யை வந்து அவங்களுக்கே பிரச்சனையா முடிச்சிருது. அப்படிதான் இந்த தடவை கடைக்கு போற சரவணன் வந்துட்டு மாமா கிட்ட உண்மையா சொல்லியாச்சு, கண்டிப்பா நம்ம அப்பா கிட்ட உண்மையா சொல்லிடணும், எப்படினாலும் இந்த விஷயம் வெளியே தெரிய தானே போகுது அப்படி சொல்லி யோசிக்கிற சரவணன் வந்துட்டு டேரக்டா பாண்டியன் கிட்டே எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாரு. இது வரைக்கும் நான் உங்களை கேட்காம எந்த ஒரு விஷயமே பண்றதில்லப்பா, ஆனா முதல் தடவை நான் உங்களுக்கு தெரியாம ஒரு விஷயம் பண்ணிருக்கேன், நான் பண்ணது தப்பா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனா இது என்னோட வாழ்க்கை பத்தின முடிவுங்கிறனால அதை நான் எடுத்தா தான் கரெக்டா இருக்கும், உங்களுக்கு தெரியாம பண்ணதுக்காக மன்னிச்சிருங்கப்பா அப்படி சொல்லி ரொம்பவே தயக்கத்தோட பேசுற சரவணன் வந்துட்டு நான் நேத்தே போய் வக்கீலெல்லாம் பார்த்து பேசிட்டேன்ப்பா, இந்நேரம் கண்டிப்பா தங்கமயிலோட வீட்டுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் எல்லாம் போயிருக்கும், உங்ககிட்ட கேட்காம பண்ணதுக்கு மன்னிச்சிருங்கப்பா அப்படி சொல்லி சரவணன் வந்து உண்மையை சொல்லிடுறாரு. சரவணன் திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாரு சொல்லி பாண்டியன் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்ல. சரி, தங்கமயில் மேலேயே அவங்க குடும்பத்து மேலே இருக்கிற கோபத்துல தான் சரவணன் இப்படி பண்ணிருப்பான், கண்டிப்பா தங்கமயில பிரிஞ்சுலாம் போயிட மாட்டான் அப்படி சொல்லி பாண்டியனே ரொம்பவே நம்பிக்கையா இருந்தாரு. ஆனா இப்ப சரவணன் வந்துட்டு டிவோர்ஸ் நோட்டீஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்கிறதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் உண்மையிலே தன்னோட பையன் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது பாண்டியனுக்குமே புரிய ஆரம்பிக்குது. உண்மையா சொன்னா அப்பா நம்ம கூட சண்டைக்கு வருவாரு, ஏதாவது திட்டுவாருன்னு சொல்லிட்டு சரவணனே எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அது எதுவுமே பண்ணாம பாண்டியன் வந்துட்டு இது வரைக்கும் நான் தானே உங்களை கட்டாயப்படுத்தி எல்லா முடிவுமே எடுக்க வச்சுக்கிட்டு இருந்தேன், முத முறையா நீயான ஒரு முடிவு எடுத்திருக்க, கண்டிப்பா அது நல்ல முடிவா தான் இருக்கும்னு சொல்லி நானுமே நம்புறேன். நானான் பார்த்து பண்ணது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையில தான் போய் முடிஞ்சிருக்கு, ஆனா நீங்க எடுக்கிற முடிவு உங்களுக்கு கண்டிப்பா சரியா தான் முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. இத்தனை நாளா நான் தான் அதை புரிஞ்சுக்காம எல்லா முடிவுமே நான் எடுத்துட்டேன், அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. கண்டிப்பா நீ எடுத்த முடிவு நல்ல முடிவா தான்டா இருக்கும், நீ ஆசைப்பட்டபடியே எல்லாமே நடக்கட்டும், இனிமேல் உன்னோட பிரச்சனை நான் தலையிட மாட்டேன், உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் கூட வேணுமா நிக்கிறேன், உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன், இந்த டிவோர்ஸ் விஷயத்துல நீ என்ன முடிவு எடுத்தாலும் சரி உனக்கு உறுதுணையா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இங்க பாண்டியனே சொல்லிடுறாரு. தன்னோட அப்பா திட்டிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் மட்டும் தான் சரவணனோட மனசுல இருந்துச்சு. இப்ப தன்னோட அப்பாவே வந்துட்டு தன்னோட முடிவெல்லாம் ஏத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது தெரியும். இங்க சரவணனுக்கு இப்பதான் மனசே நிம்மதியாகுது. நம்ம அப்பாவே நமக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, இனிமேல் தங்கமயில் குடும்பத்தை நினைச்சு நம்ம பயப்படவே தேவையில்ல, இதுக்கப்புறம் அவங்க முடிஞ்சது என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம், இனிமேல் என்ன ஆனாலும் தங்கமயில் கூட சேரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் அவர் எடுத்த முடிவுல ரொம்பவே பிடிவாதமா இருக்காரு. இன்னொரு பக்கம் தங்கமயிலோட வீட்டுக்கு வந்து போஸ்ட்ல இருந்து தங்கமயிலுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ்மே வந்துருது. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத தங்கமயில் வந்துட்டு ஒரு கோபத்துல தான் சரவணன் மாமா அப்படி பேசியிருக்காருன்னு பார்த்தா கடைசியில உண்மையிலே டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்கம்மா, என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இனிமேல் அவர் கூட சேரவே முடியாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப மயக்கம் போட்டு கீழே விழுகிறாங்க. பதறி போய் தங்கமயில தூக்கிட்டு வீட்டுக்குள்ள வர பாக்கியம் வந்துட்டு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல தங்கமயிலு, எவ்வளவோ பிரச்சனையை கடந்து வந்தாச்சு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, என்ன ஆனாலும் நீ ஒன்ன மட்டும் மனசுல வச்சுக்க, நீ மறுபடியும் வாழ போறது அந்த சரவணன் கூட மட்டும்தான், உன்னோட வீடு அந்த பாண்டியன் வீடு தான் அப்படிங்கறத மனசுல வச்சுக்க, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அவங்க இதுக்கு மேல என்னெல்லாம் ட்ரை பண்ணாலும் பரவாயில்ல, மறுபடியும் நான் உன்னை அந்த குடும்பத்தோட சேர்த்து வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கி வந்து பிடிவாதமா பேசிட்டு இருக்காங்க. என்னமா பேசிட்டு இருக்கிற, அதான் மாமா டிவோர்ஸ் நோட்டீஸே அனுப்பிட்டாரு, இதுக்கு மேல நம்மளால என்னமா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சுடருமே கேக்குறாங்க. நீ அமைதியா இரு சுடரு, ஏற்கனவே தங்கமயில் கஷ்டத்துல இருக்கு, அதை கஷ்டப்படுத்துற மாதிரி மறுபடியுமே பேசிக்கிட்டு இருக்காத, டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டா எல்லாமே முடிஞ்சிருமா, ஏதோ நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிறக்கா ஒன்னு ரெண்டு பொய்ய சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், நம்ம சொன்ன பொய்யால அவங்க குடும்பத்துக்கு எதுவும் பாதிப்பு வந்துருச்சா, அப்படி எந்த பாதிப்பும் இல்ல, அந்த தங்கமயில் போய் அங்க நல்லா தானே இருந்துச்சு, அந்த வீட்டாளுகளையும் நல்லபடியா தானே பாத்துக்கிடுச்சு, வீட்டுக்கு வந்த மருமகளே தங்கமயில் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்ல பொறுப்பான பொண்ணா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே சொல்லியிருந்தாங்கல்ல, இன்னைக்கு அதே வயதான இந்த தங்கமயில் வீட்டை விட்டு வெளியே விரட்டி இருக்கு. அதனால இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் எடுத்துக்க வேண்டாம், இந்த பிரச்சனைக்கு நானே ஒரு முடிவு கட்டுறேன், நீங்க ரெண்டு பேரும் வீட்டுல இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கத்தை கூப்பிட்டுக்கிட்டு பாக்கி வந்து டைரக்டா ஸ்டேஷன் கிளம்புறாங்க. பாக்கிய ஸ்டேஷன் கிளம்புறப்பே தங்கமயிலுக்கு பயம் அதிகமாக ஆரம்பிக்குது. அம்மாவும் அப்பா அவங்க போய் என்ன பேச போறாங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, இவங்க பாட்டுக்கு மறுபடியும் ஏதாவது பொய்ய சொல்லி பிரச்சனை பெருசு பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது, ஆல்ரெடி மாமா நம்மளை பிரிஞ்சணும்னு சொல்லி முடிவு எடுத்துட்டாரு, இதுக்கப்புறம் போராடி அவர் கூட சேர்ந்தோம்னா கண்டிப்பா நம்மளால சந்தோஷமா வாழ முடியாது, அவருமே நம்ம கூட சந்தோஷமா வாழ மாட்டாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிற தங்கமயில் வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண வேண்டாமா, அவரோட முடிவை நானுமே ஏத்துக்கிறேன், அவராது இனிமேல் சந்தோஷமா இருக்கட்டும், அவர் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அவராது இனிமேல் வாழட்டும் அப்படி சொல்லிட்டு ரொம்பவே தியாகம் பண்ற மாதிரி தங்கமயில் பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ இப்படி சரவணனுக்காக உன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு நம்ம வீட்டுல இருந்து உட்கார்றதுக்காக தான் உனக்கு இவ்வளவு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணமா, உன்னோட கல்யாணத்திலே நமக்கு எவ்வளவு கடன் வந்துருச்சு உனக்கு தெரியும்ல, நீ பேசாம இரு தங்கமயில சொல்லிட்டு மாணிக்கத்தை கூப்பிட்டு ஸ்டேஷனுக்கு போற பாக்கியம் வந்துட்டு இப்போ ஒட்டுமொத்த பாண்டியன் வீட்டால எல்லாரும் மேலுமே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு தயாராயிட்டாங்க. கரெக்டா போய் இன்ஸ்பெக்டர் பேசுற பாக்கியம் வந்துட்டு நாங்க என் பொண்ணுக்கு எண்பது பவுன் நகை போட்டது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வேணுங்கிறப்பெல்லாம் காசு பணம் சொல்லி நிறையவே கொடுத்துக்கிட்டு இருந்தோம், அது எல்லாமே வாங்கிட்டு இன்னுமே பத்தல நிறைய போய் வாங்கிட்டு வான்னு சொல்லி என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க. வேற எந்த ஒரு காரணமே இல்ல, நகை பணத்துக்காக தான் என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டி இருக்காங்க. எங்க தகுதிக்கு மீறின அளவு நாங்களுமே முடிஞ்ச அளவு செஞ்சு பார்த்துட்டோம், ஆனா இப்ப நாங்களே கஷ்டத்துல இருக்கோம், எங்களால எங்க பொண்ணுக்கு எதுவுமே செய்ய முடியல. அது எதுவுமே புரிஞ்சுக்காம அவங்க எல்லாருமே சேர்ந்து என் பொண்ணை அடிச்சு வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க. அவங்க வீட்டுல இருக்க எல்லாரும் சேர்ந்து தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. சரி கோவத்துல தான் இப்படி பண்ணிருக்காங்க, ரெண்டு மூணு நாளா பிரச்சனை எல்லாம் மறந்துட்டு மறுபடியும் வந்து நம்ம பொண்ணை கூப்பிட்டுவாங்கன்னு பார்த்தா மாப்பிள்ளை திடீர்னு இன்னைக்கு பார்த்தா டிவோர்ஸ் நோட்டீஸ் எல்லாம் அனுப்பிட்டாரு. எங்க பொண்ணோட வாழ்க்கைக்கு நீங்க தான் ஒரு நியாயம் வாங்கி கொடுக்கணும், அங்க கடைசியா உங்களே தான் நம்பியிருக்கோம் அப்படி சொல்லிட்டு உண்மையிலேயே என்ன நடச்சுங்கிறத ஒட்டுமொத்தமா மறைக்கிற பாக்கியம் வந்துட்டு எல்லா தப்புமே இந்த பாண்டியன் வீட்டாளுக்கு தான் பண்ணிருக்காங்க, நகை பணத்துக்காக தான் என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க அப்படி சொல்லி இங்க இன்ஸ்பெக்டரே நம்ப வைக்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க, அவங்க குடும்பத்தை கூப்பிட்டு விசாரிக்கிறோம், உண்மையிலேயே அவங்க தப்பு பண்ணிருந்தாங்கன்னா அவங்க மேல கண்டிப்பா நாங்க நடவடிக்கை எடுப்போம் சொல்லி இன்ஸ்பெக்டருமே சொல்லிடுறாங்க. எப்படி நமக்கு சாதகமா தான் எல்லாமே நடக்க போகுது அப்படிங்கிற நம்பிக்கையில பாக்கியமே வந்துட்டு பாண்டியன் வீட்டுல இருக்கிற அரசி பேர் முதற்கொண்டு எல்லா பேருமே வந்து கம்ப்ளைண்ட்ல சேர்த்துறாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டிருக்காங்க, இவங்க எல்லாரும் மேலேயுமே நீங்க நடவடிக்கை எடுக்கணும், நாங்க உங்ககிட்ட வேற எதுவுமே கேட்டு வரல, என் பொண்ணு மறுபடியும் சந்தோஷமா போய் அந்த வீட்டுல வாழ்ந்தாலே போதும், நான் அதை மட்டும் தான் உங்ககிட்ட கேட்கிறேன் அப்படி சொல்லிட்டு உண்மையெல்லாம் மறைக்கிற பாக்கியம் வந்துட்டு இன்னைக்கே இந்த ஒரு பிரச்சனைக்கு முடிவு கட்டலாம், நம்ம பொண்ணு அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சு விடலாம் அப்படி சொல்லி ரொம்ப நம்பிக்கையோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாக்கியம் தான் பொண்ணுக்காக கொடுத்த கம்ப்ளைண்ட் வச்சுக்கிட்டு போலீஸ்காரங்களுமே என்கொயரிக்காக ஒட்டுமொத்த பாண்டியன் வீட்டாளருமே ஸ்டேஷனுக்கு வர சொல்றாங்க. சரி பெரியவங்களை மட்டும் தான் வர சொல்லுவாங்க அப்படின்னு நம்பிக்கையில கோமதியுமே கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அரசியுமே கூப்பிடுற போலீஸ் வந்துட்டு இந்த அரசி மேலுமே தான் சேர்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, அதனால இந்த பொண்ணை விசாரிக்க வேண்டியிருக்கும், இந்த பொண்ணையும் கூப்பிட்டு வாங்க அப்படி சொல்லி கூப்பிடுறாங்க. ஏற்கனவே தங்கமயில் சொன்ன பொய்யால கோமா இருந்த பாண்டியன் குடும்பம் வந்துட்டு இப்ப எந்த தப்புமே பண்ணாத அரசியெல்லாம் அப்படி அலைய வைக்கிறாங்களே அப்படி சொல்லிட்டு ரொம்பவே கோவம் அதிகமாக ஆரம்பிக்குது. சம்பந்தமே இல்லாம தங்கமயிலக்கா ஏன் நம்ம மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது புரியாம ராஜியுமே வந்து போலீஸ்காரங்களோட கிளம்பி ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருக்காங்க. இங்க ஸ்டேஷனுக்கு போறப்ப ராஜி வந்துட்டு மீனாக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. தங்கமயிலக்கா நம்ம வீட்டுல இருக்க எல்லார் மேலுமே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கக்கா, அவங்க உங்களையுமே ஸ்டேஷனுக்கு வர சொன்னாங்க, நீங்களும் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி ராஜி சொல்லிடுறாங்க. நம்ம நேத்து தானே பார்த்து பேசிட்டு வந்தோம், தங்கமயிலக்கா அப்படிலாம் பண்ற ஆள் கிடையாது, கண்டிப்பா இதுக்கு முன்னாடி வேற ஏதோ நடந்திருக்கு, இது தங்கமயிலக்காவா எடுத்த முடிவு இருக்காது, அவங்க அம்மா அப்பா சேர்ந்து தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. ஒருவேளை சரவணன் மாமா டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பவும் நம்ம குடும்பத்துக்கு பதிலடியா ஏதாவது செய்யணுங்கிறக்காக அவங்க இப்படி எல்லாம் பண்ணிருப்பாங்க. இந்த பிரச்சனையில இருந்து நம்ம மாமா குடும்பத்தை காப்பாத்தணும்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, தங்கமயிலக்காவே நேரா வந்து உண்மையிலே என்ன நடச்சுங்கிற உண்மையா அவங்க வாயால சொல்லணும், அப்படி சொல்லாம இந்த பிரச்சனையில இருந்து நம்ம தப்பிக்க முடியாது அப்படி சொல்லி யோசிக்கிற மீனா வந்துட்டு டைரக்டா வீட்டுக்கு போய் தங்கமயில்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க சொன்ன பொய்னால உங்க மேல இருக்கிற கோவத்துல தான் சரவணன் மாமா உங்களுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு, அதுக்காக நீங்க இப்படி பண்றது கொஞ்சம் கூட சரியே இல்லக்கா, இது உங்களோட முடிவா உங்க அம்மா அப்பாவோட முடிவான்னு தெரியல, ஆனா நம்ம வீட்டுல இருக்க எல்லார் மேலுமே உங்க அம்மா அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்னால இப்ப அரசி முதற்கொண்டு என்கொயரி பண்றதுக்காக ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருக்காங்க. இப்படி எல்லாம் பண்ணோம்னா மறுபடியும் எப்படி அந்த குடும்பத்தோட நீங்க சேர முடியும், நீங்க இப்படி பண்றதுனால உங்களுக்கு கண்டிப்பா சரவணன் மாமா அடியோட வெறுக்க தான் செய்வாரு, இதுக்கப்புறம் நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் அப்படி சொல்லி மீனா அங்க இருந்து கிளம்புறாங்க.
அப்ப மீனாவை போக விடாம தடுக்கிற தங்கமயில் வந்துட்டு இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கு நானே ஒரு முடிவு கட்டிடுறேன், இன்ஸ்பெக்டர் முன்னாடி நானே என்ன நடச்சுக்கிற உண்மையை சொல்லிடுறேன், வா மீனா போலாம் அப்படி சொல்லிட்டு இப்ப மீனா கூட தங்கமயில் கிளம்பி ஸ்டேஷனுக்கு வராங்க. தங்கமயில் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறத பார்த்ததுமே இங்க பாக்கியத்துக்கு பயம் வர ஆரம்பிக்குது. நீ எதுக்கு தங்கமயில் இங்கே கிளம்பி வந்த, உன்னை நான் வீட்டுல தானே இருக்க சொன்னேன், எதுக்கு தேவையில்லாம இங்க வந்த அப்படி சொல்லிட்டு கேக்குறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருக்குமே தங்கமயில பார்த்ததும் பயங்கரமான கோவம் வர ஆரம்பிக்குது. நீ போய் சொல்லி எங்க குடும்பத்தை ஏமாத்திட்டு இப்ப என் பொண்ணு வரைக்கும் எல்லாத்தையுமே ஸ்டேஷனுக்கு வர வச்சிட்டல, கண்டிப்பா அதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லி தான் ஆகணும். போலீஸ் என்கொயரி பண்றப்ப நான் எல்லா உண்மையுமே சொல்ல தான் போறேன். நீ எப்படிலாம் ஏமாத்தி என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க, இந்த உண்மையெல்லாம் நான் போலீஸ் சொல்ல தான் போறேன், நீங்க தான் உள்ள போறீங்க அப்படின்னு சொல்லி கோமதியுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப டைரக்டா இன்ஸ்பெக்டர் போய் பேசுற தங்கமயில் வந்துட்டு எனக்கா நீங்க யாருமே சண்டை போட்டுட்டு இருக்க வேணாம், உண்மையிலே என்ன நடச்சுங்கிற உண்மையெல்லாம் நானே சொல்றேன் அப்படின்னு சொல்லி தங்கமயில் வந்து எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எங்க அம்மா அப்பா தான் தேவையில்லாம போய் சொல்லி இந்த பாண்டியன் வீட்டாளுகளை ஏமாத்தி எனக்கு சரவணன் மாமாவை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அந்த உண்மையா சரவணன் மாமாவுக்கு தெரியாம இத்தனை நாள் நான் காலத்தை கடத்திட்டேன். ஒரு கட்டத்துல அவரே எல்லா உண்மையுமே கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சதுனால தான் என்னை வீட்டை விட்டு வெளியே விரட்டினாரு. இதுக்கு பின்னாடி வேற எந்த காரணமே கிடையாது. நான் படிப்பு விஷயத்திலையும் வயசு விஷயத்திலையும் அவரை ஏமாத்திட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் என்னை வீட்டை விட்டு வெளியே விரட்டிருக்காரு. மத்தபடி நகை பணத்துக்கு ஆசைப்பட்டலாம் அவர் என்னை வீட்டை விட்டு வெளியே விரட்டல. உண்மையை சொல்ல போனா எங்க அம்மா எனக்கு போட்ட எண்பது பவுன்ல எட்டு பவுன் மட்டும் தான் தங்க நகை, மத்த எல்லாமே கவரிங் நகை தான். இப்ப வரைக்கும் அந்த உண்மை கூட உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அந்த நகையில இன்னுமே என்கிட்ட தான் இருக்கு. அந்த நகையில பாதி நகை இப்ப கருத்தே போயிருச்சு. இந்த உண்மை கூட இவங்களுக்கு இப்ப வரைக்கும் தெரியாது. அப்படி இருக்கிறப்ப இவங்க எதுக்கு என்னை நகை பணத்துக்காக வீட்டை விட்டு வெளியே விரட்ட போறாங்க? எங்க அம்மா மறுபடியும் என்னை சரவணன் மாமா கூட சேர்த்து வைக்கணுங்கிறக்காக இப்படி பொய்யான ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. இவங்க மேல எந்த தப்புமே இல்ல, விட்டுருங்க அப்படி சொல்லிட்டு தங்கமயில போய் டைரக்டா இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிடுறாங்க. இப்ப பாக்கியம் கொடுத்தது பொய்யான புகார்னு தெரியவும் இன்ஸ்பெக்டர் வந்து பாண்டியன் வீட்டால எல்லாருமே அனுப்பிச்சு வைக்கிறாங்க. எதுக்காக தங்கமயில் இப்படி பண்ண, உனக்காக போராடி தானே நான் இது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தேன், மறுபடியும் இந்த சரவணன் கூட சேரணும் உனக்கு ஆசையே இல்லையா, நீ இப்படி பண்றதுனால சரவணன் நீ நிரந்தரமா பிரிய வேண்டிய நிலைமை தான் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி பாக்கியம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இன்ஸ்பெக்டர் வந்து பாக்கியத்தை போய் கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த பாண்டியன் வீட்டாளுக்கு புகார் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா நான் உங்க மேல தான் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருக்கும். பொய்யா அந்த பாண்டியன் வீட்டாளுக்கு மேல நீங்க தான் புகார் கொடுத்திருக்கீங்க, அவங்க இப்ப சரின்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா நான் உங்க மேல நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டருமே சொல்றாரு. அப்ப இன்ஸ்பெக்டர் பேசுற பாண்டியன் வந்துட்டு நாங்க யார் குடும்பத்தையும் பழி வாங்கணும்னு நினைக்கல, இதுக்கப்புறமா தான் அவங்க புரிஞ்சு நடந்துட்டாங்கன்னா போதும், அவங்களோட தப்ப அவங்க உணர்ந்துட்டாங்கனாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அங்க இருந்து கிளம்புறாரு. அவ்வளவு நேரமா தங்கமயில் குடும்பத்து மேல கோவமாவே இருந்த சரவணன் வந்துட்டு கடைசி நேரத்துல நம்ம குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக இப்ப தங்கமயிலே வந்து எல்லா உண்மையுமே சொல்லியிருக்கு. தான் குடும்ப பிரச்சனையில மாட்டினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்தை காப்பாத்தணுங்கிறக்காக தங்கமயில் வந்து உண்மையை சொல்லியிருக்கே அப்படி சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைமா சரவணனுக்குமே வந்து தங்கமயில் மேல கொஞ்சம் இறக்க வர ஆரம்பிக்குது. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப கண்டிப்பா இந்த பிரச்சனையில இருந்து பாண்டியன் குடும்பத்தை தங்கமயில் தான் காப்பாத்துறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. நம்ம எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி தங்கமயிலே உண்மையெல்லாம் சொல்லி இந்த பாண்டியன் வீட்டாளர்களை காப்பாத்துறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.